ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி வந்து நான் வந்து மட்டனுப்பா மட்டன் வந்து இந்த தண்ணி அந்த நம்ம அலசி வைக்கிறோம் அந்த தண்ணி சுத்தமாக சுண்டுச்சுன்னா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே போல் வந்து எனக்கு நூக்கல் போட்டு தான்ப்பா நான் வந்து ஒரு கிரேவி பண்ண போகிறேன். மட்டனும் நூக்கலும் போட்டு ஒரு கிரேவி பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து இது நல்லா சுண்டுடுச்சு, இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது, சுண்டிட்டோம். இப்போ நம்மளுக்கு சுத்தமாக வந்து தண்ணியெல்லாம் சுண்டுடுச்சுப்பா. நான் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயமும் தக்காளியும் போட்டுறேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான், வேறு எந்த மசாலா நான் இதில் சேர்க்கலப்பா. நல்லா கலரி விட்டுட்டேன்ப்பா போட்டு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம வந்து கல்லுலேயே இடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட். தோலோடு போட்டால் நல்லா இருக்கும். அது பொடி பூண்டாக இருக்கிறதுனால நான் தோலோடு போட்டிருக்கேன், இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு அந்த வெங்காயம் தக்காளி இருக்கிற தண்ணி கூட கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டுதுப்பா. இப்போ வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். இப்போ கலரி விட்டு இப்போ நம்மளுக்கு வதங்கிடுச்சுப்பா. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு அரைச்சதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி இதில் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம விசில் போட்டுடலாம். இது ஒரு மூணு நாலு விசில் வந்த பிறகு நூக்கல் போடலாம். நம்மளுக்கு மட்டன் முக்கால் வேக்காடு வெந்துருச்சுப்பா. நம்ம இப்போ இந்த நூக்கல் போட்டுடலாம்ப்பா. இதை போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் போதும்ப்பா. இந்த நூக்கல் வந்து நல்ல ஸ்கின் பளபளக்கும்ப்பா. மூளை வியாதி இருக்கவங்களுக்கு இது சாப்பிடும்போது அதுலேருந்து நம்மளுக்கு நல்ல சுகம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ரொம்ப குளிர்ச்சியானது, ரொம்ப ரொம்பவும் நல்லது. நம்மளுக்கு வந்துப்பா இந்த மாதிரி வழுக்கையாக இருந்தால் அது எடுத்துக்கோங்கப்பா. இந்த கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் முந்திரியும் இந்த வழுக்க தேங்காய் வச்சுருக்கேன். இது மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிடலாம். இது மாதிரி வழுக்க தேங்காவும் முந்திரியும் மையாக அரைச்சிக்கோங்கப்பா. பாருங்கள், ரொம்ப அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது. அப்படியே நல்லா மையாக அரைச்சிடுங்க. அப்போ தான் டேஸ்ட் வரும் குழம்பு. கறியும் நூக்கலும் நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ வந்து நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காவும் முந்திரியும் அரை இதில் ஊற்றுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றலாம்ப்பா. நமக்கு அங்கே குழம்பு கொ கிரேவி நம்மளுக்கு குழம்பு இல்லைப்பா, கிரேவி கொதிக்கும் போது நம்மளுக்கு வந்து இங்கே பட்டர் போட்டிருக்கோம்ப்பா. தாளிப்பு எடுத்துடலாம். நம்ம நம்மளுக்கு பட்டையும் லவங்கம் மட்டும்தான் இப்போ எடுத்துருக்கேன் நான். கொஞ்சோண்டு தான், அதுக்கு ரொம்ப போடல. நல்லா நம்மளுக்கு நூக்கலும் மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சுப்பா. நான் வந்து தாளித்து ஊற்றிட்டேன். நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போடுறேன். ரொம்பவும் டேஸ்டியாகவும் கார சாரமாகவும் இருக்குப்பா. இந்த நூக்கல் சாப்பிடும்போது நல்லா உடம்பு ஒல்லியாகும்ப்பா. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி டேஸ்டியாக செஞ்சு சாப்பிடுங்க. Thank you friend.